Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் வந்து நிறைய kitchen tips, kitchen cleaning tips, அதே மாதிரி கிச்சன் டூர் இந்த மாதிரி நிறைய நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, உங்கள் வீட்டை வந்து ஒரு ஹோம் டூர் மாதிரி ஷேர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகலாங்க. ரொம்ப பெரிய வீடு இல்லை, ரொம்ப குட்டி வீடு இல்லைங்க, மீடியமான ஒரு வீடு தான். வாங்க வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு வந்து ஒரு ரெண்டு சென்ட் தாங்க இருக்குது. இப்போ ரெண்டு சென்டில் வந்து ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த சைடில் இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குங்க. ஸ்டெப் பக்கத்தில் பின்னாடி இருக்குது. ஒரு கார் நம்ம தாராளமாக பார்க் பண்ணலாம். அதெல்லாமே உங்ககிட்ட லாஸ்ட்டாக நான் காமிக்கிறேன். இப்போ ஹால் பார்த்துட்டிங்க அப்படின்னா பத்துக்கு பதினான்னு சொல்வேன் இல்லைங்களா, அந்த சைஸில் இருக்குது. பெட்ரூம் சேம் அதே சைஸில் தாங்க இருக்குது. இப்போ ரெண்டு சென்ட் ரெண்டே கால் சென்டில் நம்ம வீடு கட்டணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்வேன் இல்லைங்களா, அந்த மாதிரி வீடு கட்டணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஐடியா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு சிங்கிள் பெட்ரூம், ஹால், கிச்சன் இருக்குங்க. ஹால் பார்த்துட்டிங்க அப்படின்னா பத்துக்கு பதினாறுன்னு சொல்வேன் இல்லைங்களா, அந்த சைஸில் இருக்குது. ஹால் எந்த சைஸில் இருக்கோ அதே சைஸ்லேயே பெட்ரூம் இருக்குங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், வீடு ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்குது. ஹால் வந்து இந்த சைஸில் இருக்குங்க. போதுங்க. ஹால் ரொம்ப பெருசாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு, பட் மெயின்டைன் பண்ணுற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு ரெண்டு சென்ட் ரெண்டே கால் சென்டில் வீடு கட்டுற போது ஹால் வந்து ரொம்ப பெரிய சைஸில் நம்ம போட முடியாதுங்க. இந்த பத்துக்கு பதினாறுங்கிறது கரெக்டாக இருக்கும். ஒரு சோஃபா இல்லை சேர் வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி சாமி கபோர்டு வைக்கிற மாதிரி இருந்தாலும் நீட்டாக வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய சைஸில் இந்த மாதிரி சாமி இது வைக்கிறதுக்கு வாங்கிட்டேன். இதுலேயே மீடியம் சைஸ்லேயோ இல்லை சின்னதாக நீங்கள் வாங்கி செவுத்துலேயே, அதாவது வந்து வால்லையே ஃபிட் பண்ணுற மாதிரின்னு சொல்வேன் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது என்னாகும் அப்படின்னா இன்னுமே ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஒரு சில வீட்லையெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா பகல் டைம் கூட நம்ம லைட் போட்டால் தான் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது இல்லைங்களா, அந்த பிரச்சனையே இருக்காதுங்க. நல்லா வெளிச்சமாக இருக்கும். ஹால் மட்டும் இல்லைங்க, கிச்சனும் சரி பெட்ரூம் சரி நல்லா வெளிச்சமாக இருக்கும். இந்த சைடில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நல்லா ஓப்பன் பண்ணி வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க, வெளிச்சமாக இருக்கும். இந்த மாதிரி சாமியெல்லாம் வைக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, மீடியம் சைஸோ இல்லை இந்த வாலில் ஃபிட் பண்ணுற மாதிரி வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுங்க. இல்லை ஒரு வேளை உங்களுக்கு பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். பட் உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் சேவிங்க்காக நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஹால் வந்து இந்த சைஸில் தாங்க இருக்குது. ஹாலில் இவ்வளோ திங்ஸ் தான் இருக்குது. இந்த இந்த சைடில் பார்த்துட்டிங்க அப்படின்னா டிவி ஃபிட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். டிவிக்கு தனியாக நம்ம கபோர்டு மாதிரியெல்லாம் செட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஸ்பேஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த ஐடியாவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம பெட்ரூம் பார்க்கலாங்க. சேம் இதே சைஸு தான், பத்துக்கு பதினாறுன்னு சொல்வேன் இல்லைங்களா, அதே சைஸில் தான் இருக்குது. இப்போ வந்து இதுலேயே வந்து ஒரு சிலர் நினைப்பாங்க ரெண்டு பெட்ரூமாக கூட நம்ம போட்டிருக்கலாம் அப்படின்னு. அப்படி போடும்போது ரொம்ப இடைஞ்சலாக இருக்குங்க. எப்படி சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரே ஒரு பெட்டு போட்டோம் அப்படின்னாவே ஃபுல்லாக இடம் ஃபுல்லாக கவர் ஆயிருங்க. பார்க்குறக்கும் நீட்டாக இருக்காது, நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. சிங்கிள் பெட்ரூம் போட்டாலும் இந்த மாதிரி பத்துக்கு பதினாறு நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப எல்லா திங்ஸுமே வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். கூட்டுற அதாவது கூட்டி வலிக்கிறதுக்கு, மாப் போடுறதுக்கு எல்லாமே நீட்டாக இருக்குங்க. பார்க்குறக்கும் நல்லா அழகாக இருக்கும்.
இப்போ இந்த சைடில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் சிஸ்டம் எல்லாமே வச்சுருக்கேன். இந்த இடத்துல இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குங்க. பெட் இந்த பக்கம் நான் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு பீரோ தாராளமாக வச்சுக்கலாங்க. இப்போ பெட்ரூமில் வந்து ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து ஒன்று தாங்க இருக்குது. ஆனால் மூணுமே, அதாவது கிச்சன், பெட்ரூம், ஹால் மூணுமே வந்து நல்லா வெளிச்சமாக இருக்குங்க. ஒரு ஆறு ஆறரைக்கு மேலே நம்ம லைட் போட்டாலும் நல்லா வெளிச்சமாக தாங்க இருக்கும். ஒரு சில வீட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் இருட்டானாலே ரொம்ப இருட்டு கட்டின மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா வெளிச்சமாக இருக்குங்க. இப்போ இங்கே ஒரு விண்டோ இருக்குங்க. அந்த சிஸ்டம் பக்கத்தில் ஒரு விண்டோ இருக்குது. பெட்ரூமில் வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வெளியிலையும் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஹால் பெட்ரூம் ரெண்டுமே சேம் சைஸுங்க. இவ்வளோ திங்ஸ் தான் இருக்குது. இப்போ அவ்வளோதாங்க. இப்போ ஹாலும் நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம அப்படியே போனோம் அப்படின்னா கிச்சன் பார்க்கலாங்க. மோஸ்ட்லி நம்ம சேனலில் பார்த்துட்டிங்க அப்படின்னா கிச்சன் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. எதுக்கும் இப்போ ஃபுல்லாக நம்ம ஹோம் டூர் போடும்போது கிச்சன் காமிச்சா தான் ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா, அதனால் கிச்சனையும் நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போ கிச்சனும் ரொம்ப சின்ன சைஸும் இல்லைங்க, ரொம்ப பெரிய சைஸும் இல்லை, மீடியமாக வச்சுருக்காங்க. கிச்சன் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரே ஒரு கவுண்டர் டாப் இருக்குங்க இந்த சைஸில். அதுலேயே வந்து ரொம்ப திங்ஸ் எல்லாம் வைக்க முடியாது அப்படிங்கிறக்காக தான் நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேங்க. அதில் வந்து ரெகுலராக டெய்லியும் காலையிலையும் சாயந்தரம் அந்த காஃபி தூள், டீ தூள், சர்க்கரை, மஞ்சள் தூள் இதெல்லாமே எடுப்பேன் இல்லைங்களா, அது எல்லாமே இந்த ஸ்டாண்டில் வச்சுருக்கேங்க. அஞ்சரை பெட்டி, சால்ட் எல்லாமே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வாங்கி வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்ட் எல்லாமே நம்ம கீழே வச்சோம் அப்படின்னா ஸ்பேஸும் அதிகமாக தேவைப்படுங்க, பார்க்குறக்கும் அவ்வளோ நீட்டாகவும் இருக்காது இல்லைங்களா. அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வாங்கியிருக்கேன். இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்கே வாங்கினேன் அப்படின்னு. திருப்பூர் அனுப்புறப்பாளையம் இருக்குது இல்லைங்களா, அங்கே ஃபுல்லாகவே பாத்திர கடை தாங்க இருக்கும். அங்கே போயிட்டீங்க அப்படின்னா எல்லா கடைகள்லையுமே இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போனீங்க அப்படின்னா வாங்கி பாருங்கள். சேம் அதே மாதிரி ஆப்போசிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி செல்ஃப் ஒரு மூணு கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சின்ன டிப் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாமே இந்த அளவுக்கு வச்சுருந்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. பட் ரெகுலராக யூஸ் பண்ணுற இந்த மாதிரி டம்ளர், குண்டா இதெல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஸ்பேஸ் சேவிங்காக இந்த மாதிரி ஒன்றுக்குள்ள ஒன்று போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து செல்ஃப் இல்லை அப்படிங்கிற கவலை இல்லாமல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிளேட்டெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேட் ஸ்டாண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா எல்லா பிளேட்டுமே சின்ன பிளேட்லேருந்து நம்ம சாப்பிட்ற பிளேட் வரைக்கும் எல்லாமே அழகாக அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ரெட் கலரில் வச்சுருக்கேன் இல்லைங்களா, குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் இதில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிற கவலையும் இல்லாமல் இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு செல்ஃபில் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ ஓரளவு குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் நம்ம அதில் போட்டுட்டு இல்லைங்களா, ரொம்ப பெரிய சைஸில் இருக்கிறது எல்லாமே ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பெருசாக நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதில் தாராளமாக நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. மிக்சி, எண்ணெய் அதிகமாக வாங்கிட்டோம் அப்படின்னா எண்ணெய் எல்லாமே இந்த செல்ஃபில் வச்சுருக்கேங்க. கீழே வந்து அரிசி ட்ரம், இட்லி அரிசி, அதாவது நார்மலாக சாப்பாட்டுக்கு எடுப்போம் இல்லைங்களா, அந்த அரிசி கிரைண்டர் எல்லாமே நான் கீழே வச்சுருக்கேன். இப்போ அவ்வளோதாங்க, வெளியில் போகலாம். இப்போ இந்த சைடில் ஸ்டார்டிங்லேயே ஒரு ஸ்பேஸ் காமிச்சு இல்லைங்களா, அவ்வளோதாங்க இருக்குது. இப்போ ஒரு கார் நம்ம பார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கேப்பில் நம்ம போய்க்கலாங்க. ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால எனக்கு இது ஒரு பெரிய கஷ்டமாக தெரியல. இப்போ இந்த உள்ளே போனோம் அப்படின்னா இங்கே வந்து கொஞ்சமாக இடம் இருக்குங்க.
இப்போ நீங்கள் வந்து செடியெல்லாம் ஏதாச்சும் வைக்கிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா வெளியில் கேட்டுக்கு முன்னாடி கூட நம்ம வச்சுக்கலாங்க. அங்கே கொஞ்சம் மண்ணெல்லாம் கொட்டி கொடுத்துருக்காங்க, அதில் நம்ம வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா தொட்டி வாங்கி நீங்கள் வைக்கிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கூட இந்த சைடில் ஃபுல்லாக வச்சுக்கலாங்க. இங்கே வந்து வெயிலோட வெளிச்சம் அதிகமாக இல்லாததுனால நான் பின்னாடி பேக் சைடில் வச்சுருக்கேன். அங்கேயும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குங்க. இங்கே ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ மாடிக்கு போகிறக்காக இந்த மாதிரி இரும்பில் வந்து ஸ்டெப் வச்சுருக்காங்க, இதில் நம்ம போய்க்கலாம். ஒரு ரெண்டு சென்ட் ரெண்டேகால் சென்டில் வீடு கட்டுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹோம் டூர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பின்னாடி பாருங்கள், இந்த அளவுக்கு இடம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷன் டைமோ ஃபெஸ்டிவல் டைமோ கிச்சன் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பாத்திரம் ஃபுல்லாக நம்ம சிங்கில் வச்சு வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. குட்டி சிங்காக இருக்கிறதுனால அங்கே வாஷ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபுல்லாக வெளியில் கொண்டு வந்து வச்சு ஃபுல்லாக வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு கூட எடுத்து வச்சுக்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, செடி எல்லாமே நான் இந்த சைடில் தொட்டியில் வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ துணியெல்லாம் காய போடுறதுக்கு நம்ம மாடியில் காய போட்டுக்கலாங்க. அதனால இங்கே வர்றதுக்கு வேலையே இல்லை. அதாவது வேலை இல்லை மீன்ஸ் நம்ம வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுறது இந்த மாதிரி வேலைக்காக மட்டும் இங்கே வந்துக்கலாங்க. துணியெல்லாம் காய போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இங்கே தொட்டி இருக்கிறதுனால கொஞ்சம் காய போடுறதுக்கு இடைஞ்சலாக இருக்குது இல்லைங்களா. ஸோ இங்கே எந்த வேலையும் இல்லாதனால செடி ஃபுல்லாக இந்த சைடில் நான் மாற்றிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த சைடில் தாங்க வச்சுருந்தேன். பின்னாடி ஃபுல்லாக பார்த்துட்டிங்க அப்படின்னா காடு மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ஒரு காம்பவுண்ட் சுவர் வச்சு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க என்னோடய குட்டி ஹோம் டூர் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிவிட்டேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஒரு வகையிலையாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.